ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. உள்ளே வந்து 2 உடல்கள் வந்து ஒரு ஃப்ரீசரில் வச்சுருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பதப்படுத்தக்கூடிய அளவில் மெடிசன் போட்டு பவுட்ரு போட்டு ஸ்ப்ரே பண்ணி உடல் இருக்குது. வழிஞ்சு தான் போகுமே தவிர எலும்பு கூடு தான் இருக்கும். ஆனால் அது உடையாமல் அப்படியே இருக்குது பதப்படுத்தி. இது யார்? இவங்க வந்து இந்த மாதிரி இப்போ எனக்கு எங்கள் அப்பா விட்டு போயிட்டாரு, எனக்கு யாருமே இல்லை, நீ என் கூட வாழணும் அப்படின்னு இவங்க சொன்ன மாதிரியும், இல்லை நீ என் கூட தான் இருக்கணும், அவர் வந்து நான் படித்தது வெளிநாட்டில், நான் இங்கே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ நான் திரும்ப அப்ராட் போகிறதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பெண் சிந்தியாவுக்கு ஏற்கனவே திருமணம் நடைபெற்று விவாகரத்தானவர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இவங்க மேலே, குழந்தை இல்லை அப்படின்ட்டு. அதுலேயே இன்னொரு குற்றச்சாட்டுனா இவங்க 2 முறை திருமணமானவங்கன்றாங்க, ஆனால் அது உறுதிப்படுத்த முடியலை.
சார்
இதில் என்ன தெரியுதுன்னு கேட்டால் அவங்க ஒரு இன்னசென்ட் மாதிரியே தெரியுது அந்த முகத்தை பார்க்கும்போது.
ஓகே
இப்போது இயற்கையாகவே எல்லாருக்குமே வந்து இப்போது இந்த மருத்துவரையும் பார்த்தா பெரிய கொடூரமான கொலைக்காரன்லாம் நம்மளால் சொல்ல முடியல. நான் ட்ரீட்மெண்ட் பண்ணால் இந்த பொண்ணு தள்ளிச்சு நான் தள்ளினேன் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சொல்கிறதுக்கு ஒரு துணிவு இருக்கணும். இல்லை இதனால நம்ம அம்மா வந்து இருதய நோயாளி, அவங்களுக்கு இதை அதிர்ச்சி தாங்கிக் கொள்ள மாட்டாங்க, இதை வெளியே தெரிஞ்சால் இப்படி ஒரு பையனை அம்மாவை போய்ட்டு இழந்துருவோமேன்ட்டு ஒரு அதற்கு பிறகு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போகிறாரு, ஸ்ப்ரே பண்ணுறாரு, அது மேலே ஏதோ கொஞ்சம் பவுடர் போடுறாரு, என்னென்ன பண்ணுறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு மூடிட்டு வந்துடுறாரு. அந்த பெண்ணோட ஃபோனை எடுத்துக்கிறார். அந்த பெண்ணோட ஃபோனை எடுத்துட்டு அவங்க உறவினர் யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்கள ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. பட் அவங்க கூப்பிடாத நேரத்தில் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த பொண்ணு அவங்களோட வாட்ஸ்அப் காலில் போகிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் கால் கொடுத்து வச்சிருது. உன்னால தான்டா நான் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணேன், நான் அந்த ஹாஸ்பிட்டல் போனால் எங்கள் அப்பா காப்பாற்றிருப்பேன், இந்த டாக்டர் கிட்ட போனால் எங்கள் அப்பா காப்பாற்றிருப்பேன், சொன்னேன் தான் நான் இங்கே வந்திருந்தேன், இப்போ எங்கள் அப்பா என்ன விட்டுட்டு போயிட்டார், இப்போ எனக்கு யார் இருக்கா, நீ தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போது அந்த பாயிண்ட்ல என்ன அந்த 145 நாள் அவன் எப்படி தூங்கியிருப்பான்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமுல்லைவாயலில் சார் நேற்றுலேருந்து வந்து ஒரு ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு அச்சுறுத்தல் அந்த வகையில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் வந்து எல்லா இடத்துலையுமே தென்படுது. என்னன்னா, திருமுல்லைவாயலில் நெஞ்சை பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது தந்தை மகள் இருவரது சடலுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து கண்டெடுத்திருக்காங்க. நியூஸ் பேப்பர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 4 மாதம் கழிச்சு இந்த சடலத்தை கண்டெடுத்திருக்காங்க. அவங்க இறந்து எப்படி ஒரு 4 மாசமாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையில் என்ன சார் நடந்தது?
சென்னை ஆவடி அருகே இருக்க திருமுல்லைவாயில், அந்த திருமுல்லைவாயில் பகுதியில் வந்து திருமலை வாசன் நகர்னு ஒரு இடம் இருக்கும். அந்த திருமலை வாசன் நகரில் VGN Stafford அப்படின்னு ஒரு தனியார் குடியிருப்பு ஒன்று இருக்குது, ஒரு பெரிய குடியிருப்பு. அங்கே ஆயிரக்கணக்கான வீடுகள் அங்கே இருக்குது. அதில் ஒரு குவார்ட்டர்ஸ், அதில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பில்டிங்கில் மேல் தளத்தில் 29ஆம் தேதி, அதாவது இன்றைய கணக்கு நம்ம எடுத்தோம்னா 2 நாட்களுக்கு முன்னாடி, நேற்று முன்தினம், இன்றைக்கி 31ஆம் தேதினா முன்தினம் வந்து இரவு வந்து காவல்துறை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. உள்ளே வந்து ஒரு 2 உடல்கள் வந்து, அதாவது ஒரு ஃப்ரீசரில் வச்சுருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பதப்படுத்தக்கூடிய அளவில் மெடிசன் போட்டு பவுட்ரு போட்டு ஸ்ப்ரே பண்ணி உடல் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதோட நம்ம பார்த்தோம், அதை கொடூரமாக இருக்கும். அது அதை வந்து எடுத்தால் வந்து வழிஞ்சு தான் போகுமே தவிர எலும்பு கூடு தான் இருக்கும்.
Okay okay
ஆனால் அது உடையாமல் அப்படியே இருக்குது பதப்படுத்தி. இது யார் அப்படின்னு கேட்கும்போது சாமுவேல் சங்கர் அப்படின்னு ஒரு 78 வயது நபர் ஒருவரும், சிந்தியா என்ற 36 வயது பெண்ணோட உடலுமா இருக்குது. அந்த இவங்க யாருன்னு கேட்டால் தந்தை மகள் இருவரோட உடல் இருக்குது. இதற்கு பின்னாடி நம்ம போனோம்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாளிதழ் தொலைக்காட்சிகள்லாம் வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து நம்மளோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 145 நாட்கள் ஆயிருக்கு.
ஓகே. 145.
145வது நாள், அதாவது விசாரணை, காவல்துறை விசாரணையில் பார்க்கும்போது செப்டம்பர் 6ஆம் தேதி அப்படின்னா செப்டம்பர் மாதத்தில் ஒரு 20 நாள், அக்டோபர் மாதத்தில் ஒரு 31 நாள், நவம்பர் மாதத்தில் ஒரு 30 நாள், டிசம்பர் மாதத்தில் ஒரு 31 நாள், ஜனவரி மாதத்தில் 29 நாள், அப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 145 நாட்கள் ஆயிடுச்சு.
இன்னைக்கு கரெக்டாக 31. ஓகே.
இன்னைய விட்டுருங்க, நேற்று மின்தினம் தானே அதை உடலை பார்த்துருக்காங்க. யார் இவர்கள் அப்படின்னு பார்த்தா இந்த பெண் சிந்தியா என்ற பெண் வந்து ஒரு தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் வந்து பணிபுரிகிறாங்க. கடந்த சில மாதங்களாக அவங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு அதிகமான சம்பளம் கிடச்சிட்ருக்கு அவங்களுக்கு. அவங்க வந்து வேலூரை பக்கத்தில் பூர்வீகமாக கொண்டவங்க. அவங்க தாயார் அங்கேயே இறந்துட்டாங்க, முன்னாடியே இறந்துட்டாங்க. அவங்க தந்தை பேர் தான் வந்து சாமுவேல் சங்கர்ன்ற பேர். நமக்கு வந்து அப்பா தான் இருக்கிறாரு, அதனால் அப்பாவை எப்படியும் இது பண்ணணுன்ட்டு அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிறுநீரகம் செயலிழந்து, அது சிறுநீரக குறைபாடுக்காக பிரச்சனைக்காக இல்லை, அவங்க முதல் பரிசோதனைக்காக OMR ரோட்டில் இருக்க ஒரு பெரிய தனியார் மருத்துவமனைக்கு வராங்க.
டயாலிசிஸ். ஓகே.
அந்த தனியார் மருத்துவமனையில் வந்து அவங்க உடல் பரிசோதனை அங்கே அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதன் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்க, சிட்டிக்குள்ளே இருக்க, சென்னை சிட்டிக்குள்ளே இருக்க ஒரு மருத்துவமனையில், பெரிய பிரபல மருத்துவமனையில் அவங்க சிகிச்சை மேற்கொண்டுட்ருக்காங்க. அப்போது அவங்களால அந்த மருத்துவமனையில் அங்கே அவங்களுக்கு ஒருத்தர் அறிமுகமாகிறார். அவர் பெரிய ஆள்னா சாமுவேல் எபினேசர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இப்போது நிறைய டாக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரே மருத்துவமனையிலே அவங்க பணிபுரிய மாட்டாங்க.
ஓகே.
நீங்கள் டாக்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மருத்துவமனைக்கு கன்சல்டிங் வருவாங்க, இங்கே சர்ஜரி போவாங்க. அது அவங்களோட வேலை நிமித்தமாக பல அவங்களோட பணியின் சொன்னமாக ஒரு கிளினிக் வச்சுருப்பாங்க. இந்த மருத்துவமனையில் கொஞ்சம் சர்ஜரி கூப்பிடுவாங்க, அந்த மருத்துவமனை அந்த மாதிரி இருக்கும்போது இவர் பேர் வந்து சாமுவேல் எபினேசர்னு பேர். இவருக்கு 34 வயசாச்சு. இந்த சிந்தியாவுக்கு 36 வயசாச்சு. அந்த அவர் தந்தை, அவர் பேரும் சாமுவேல், இருவர் பேரும் சாமுவேல். அவர் பேர் சாமுவேல் சங்கர், இவர் பேர் சாமுவேல் எபினேசர். இவருக்கு 34 வயதாகுது. இவர் எங்கன்னு கேட்டால் ஆஸ்திரியா நாட்டில் வந்து தலைநகரத்தில் வந்து வியன்னாவில் வந்து ஒரு டாக்டர் படிப்பை முடிச்சிருக்கார் 2018ஆம் ஆண்டு.
டாக்டர்
இவர் வந்து குழந்தை நல மருத்துவராகவும் இருக்கிறாரு, அப்புறம் வந்து ஜென்ரல் டாக்டராகவும் இருக்கிறாரு. மற்றபடி இந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு இருக்க மாதிரி இவரோட அறிமுகம் அங்கே கிடைக்குது. இவங்க வந்து இவர் அறிமுகம் கிடைச்ச உடனே, இவங்க மருத்துவமனையில் அறிமுகம் கிடைச்சோன்னே இவங்க இன்ஸ்டாகிராம்லேயே ரொம்ப ரொம்ப நெருக்கமாக பழகுறாங்க. அப்போ இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது இவங்க யார் என்னன்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூரில் ஒரே பள்ளியில் படித்தவங்களாம்.
ஓகே.
அதனால ஒரு பாண்டிங் வந்துடுது. பட் பார்த்தீங்கன்னா சிந்தியாவோட ஜூனியர் தான் இந்த மருத்துவர் எபினேசர் சம்பத்துன்றவர்.
கிட்டத்தட்ட 5 years difference, age difference.
ஆமாம், இல்லை 2.5 years 3 years அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டு பேருக்குமே.
ஓகே.
அவங்களுக்கு ஜூனியர் தான் இவங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவருடைய குடும்ப பின்னணின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வழக்கறிஞர் தந்தை அப்படின்ட்டு இவர் கூட இருக்கவங்க எல்லாருமே மருத்துவ படிப்பில் ஒரு எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு குடும்பம் தான் நம்ம சொல்லணும்.
ஓகே.
இப்படி இருக்கும்போது இவங்களால வேலூர்லேருந்து தன்னோட இவங்க இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு அப்பாவை வந்து வேலூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல, டயாலிசிஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு எனக்கு இங்கேயே ஒரு வீடு வேணும் அப்படின்னு கேட்கும்போது இவர் யாருன்னு கேட்டால் இந்த மருத்துவர் எபினேசர் சாமுவேல் எபினேசர் என்ன பண்ணுறாரு, அவருடைய சொந்த வீடு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரத்துக்கு முன்னாடி வந்து ஓரிக்கைன்னு ஒரு கிராமம் இருக்குது.
ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. ஓகே.
ஓரிக்கையில் வந்து அவர் ஓரிக்கை பகுதியை சேர்ந்தவர் அந்த மருத்துவர். அவராலையும் தினமும் அங்கே வர முடியாதனால அவர் என்ன பண்ணுறாரு, திருமுல்லைவாயில் திருமலை வாசன் நகரில் இருக்க ஒரு வீட்டை வந்து அவர்
ரெண்ட்டுக்கு
ரெண்ட்டுக்கு வந்து 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி, அந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று அந்த வீட்டை வாடகைக்கு எடுக்கிறார். அந்த வீடு யாருடைய வீடு அப்படின்னு நம்ம பார்த்தா இணையதளத்தில் பிரபலமாக இருக்கிற அன்னபூர்ணி அரசு அம்மா அப்படின்னு அழைக்கிறவங்க, அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கிட்டு பேர். அந்த அவங்களோட வீடு தான் வந்து அந்த இடத்துல இருக்கிறதாவும், அந்த வீட்டை வந்து இவங்க வாடகைக்கு அவங்க அந்த வீட்டை வந்து ஒருத்தர் மேற்பார்வையில் விட்டுருக்காங்க. அந்த கட்டிடத்தில் இருக்கவங்க. நியாயமாக அன்னபூர்ணி அரசு அம்மான்னு நம்ம சொல்லணுன்னா சொல்வதெல்லாம் உண்மை புகழ் அரசு அம்மா அன்னபூர்ணின்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும்.
அந்த வீட்டில் குடியிருப்பில் இருக்க அவங்களுடைய வீட்டை பராமரிப்பவர் கேர்டேக்கர் ஒருத்தர்கிட்ட கேர்டேக்கர் கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த கேர்டேக்கர் மூலிமா அட்வான்ஸ் பேசி 25,000 ரூபா வாடகை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு தொகையை பேசி இவங்களுக்கு வந்து ஓகே, அவங்க டாக்டரை நேராக பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் தற்போது இங்கே வர்றதுக்கு முன்னாடி அவங்க சமூக வலைதளத்தில் ஊடகங்களுக்கு ஒரு அறிவிப்பு, நான் அந்த மருத்துவரை பார்க்கவே இல்லை, நான் வந்து அவங்களுக்கு கொடுத்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை இங்கேருந்து நான் போஸ்ட்டில் தான் அமிச்சேன், அவர் வந்து எங்களுக்கு முறையாக வாடகை செலுத்தலை, அதனால் நான் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி திருமுல்லைவாயல் காவல் நிலையம் T-10 காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருந்தேன்.
ஓகே.
அந்த புகார்கிட்ட டாக்டர் வந்து ஜனவரி 31ஆம் தேதி காலி பண்ணிட்டு எனக்கு உரிய 6 மாதம் வாடகையை தந்துடுறேன்னு சொல்லியிருந்தார் அப்படின்னு அவங்க இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. பட் இதில் ஒரே ஒரு விஷயம், அவங்க வீடு தான் அப்படின்றத அவங்க மறுக்கல. அப்போ இது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போது இவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த வீட்டில் இங்கே ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறேன், என் ஃப்ளாட்டில் இன்னொரு வீடு இருக்குது, நான் அந்த ஃப்ளாட்டில் கேட்குறேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த பெண்ணுக்கும், அதாவது சாமுவேல் சங்கருக்கும் அந்த சிந்தியா அவங்களுக்கும் இந்த சாமுவேல் எபினேசர் வந்து மருத்துவர் ஒரு வீடை பரிந்துரை செய்கிறாரு. அந்த வீட்டில் தான் அவங்க வந்து தங்குறாங்க. வந்து தங்கி அந்த பெண் வந்து தேவைப்பட்டால் மட்டும்தான் அலுவலகத்துக்கு போகிற மாதிரியும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரியே பணி செய்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து அவர் டெய்லி வீட்டில் வந்து செக் பண்ணுறது, இப்படியே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, மருத்துவ ஆய்வுப்படி அது முறையான சிகிச்சை அளிக்கலை, அதனால இறந்துட்டாரு அப்படின்னு ஒன்று சொன்னாலும் அவருடைய வயதை கணக்கில் கொண்டா 78 வயது.
ஓ!
இப்போ நம்ம அவங்க மருத்துவர் சொல்கிறது, அவங்க சொல்கிறது, இவங்க சொல்கிறது, ஊடகம் சொல்கிறத எடுக்கிறத விட ஆவடி காவல் ஆணையரகத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் இயற்கை மரணம் அடைந்துட்டார், அதாவது நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்துட்டார். எப்போ இறந்துருக்காருன்னு கேட்டால் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி அவங்க தந்தை இறந்திருக்கார். தந்தை இறந்ததுக்கு பிறகு இவங்க வந்து இந்த மாதிரி இப்போ எனக்கு எங்கள் அப்பா விட்டு போயிட்டாரு, எனக்கு யாருமே இல்லை, நீ என் கூட வாழணும் அப்படின்னு இவங்க சொன்ன மாதிரியும், இல்லை நீ என் கூட தான் இருக்கணும், அவர் வந்து நான் படித்தது வெளிநாட்டில், நான் இங்கே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ நான் திரும்ப அப்ராட் போகிறதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் அப்ராட் போகிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் நான் அப்ராட் போயிடுவேன் அப்படின்னு அவர் கம்பல் பண்ண மாதிரியும், அதற்கு வந்து இல்லை இல்லை நீ என் கூட தான் இருக்கணும்னு அவங்க கம்பல் பண்ண மாதிரியும். இதில் ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், இந்த பெண் சிந்தியாவுக்கு ஏற்கனவே திருமணம் நடைபெற்று விவாகரத்தானவர் அப்படின்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இவங்க மேலே, குழந்தை இல்லை அப்படின்ட்டு. அதுலேயே இன்னொரு குற்றச்சாட்டுனா இவங்க 2 முறை திருமணமானவங்கன்றாங்க. ஆனால் அது உறுதிப்படுத்த முடியலை
சார். ஆனால் இது எப்படி சார் குற்றச்சாட்டாக இருக்கும்? இப்போ கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகுதுன்றது.
குற்றச்சாட்டில். ஆனால் டிவோர்ஸ் ஆகிட்டாங்கன்னா தகவல், அதாவது உறுதிப்படுத்துகிற தகவல் தான் அது. குற்றச்சாட்டுனா என்னென்ன, அவங்க திருமணமாகி விவாகரத்தானவங்க, அவங்க தந்தை கூட இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை. ரெண்டாவது இவர் இப்போ எனக்கு தாயும் இல்லை, இப்போ தந்தையும் இல்லை, எனக்கு நீ தான் வந்து எனக்கு இவ்வளோ வேறு யாருமே இல்லை, உன்னை நம்பி தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அவங்களோட புகைப்படத்தை பார்க்கும்போது இதில் என்ன தெரியுதுன்னு கேட்டால் அவங்க ஒரு இன்னசென்ட் மாதிரியே தெரியுது அந்த முகத்தை பார்க்கும்போது.
ம் சார். ஓகே.
இப்போது இயற்கையாகவே எல்லாருக்குமே வந்து இப்போது இந்த மருத்துவரையும் பார்த்தா பெரிய கொடூரமான கொலைக்காரன்லாம் நம்மளால் சொல்ல முடியல.
சொல்ல முடியாது.
ஏட்டா ஒரு அயல்நாட்டில் படிச்சுட்டு வந்தவர், இவங்களும் ஒரு சாஃப்ட்வேரில் இருக்காங்க. ஒரு இமோஷன்ஸ், அதாவது என் தந்தை இறந்துட்டாரு, நீ தானா சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணல, உன்னை நம்பி தானே நான் வந்தேன். இப்போ பல பல பேர் மருத்துவமனையில் இறக்குறாங்க.
ஆமாம்
அப்போ இறக்கும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த மருத்துவமனை தான் அப்படின்னு ஒரு பக்கம்
சார். அப்போ ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்க சிந்தியான்றவங்க அவங்க தந்தையோட ட்ரீட்மெண்ட் வந்து இவர் தான் பார்த்துருக்காரா?
இவர் தான் பார்த்துருக்காரு, இவர் தான் பார்த்துருக்காரு.
எபினேசர் வெளில ஹாஸ்பிட்டலில் அவங்க வீட்லேயேவா டயாலிசிஸ் பண்ணுவாங்க?
ஆமாம், வீட்டில் இல்லை. அதை தான் என்னன்னு கேட்டால் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இவர் நான் இந்த மாதிரி மெடிசன் கொடுக்குறேன், இந்த மாதிரி மெடிசன் கொடுக்குறேன், வீட்டில் கூட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் வந்திருக்காரு. இந்த மாதிரி இறந்துட்டாங்க செப்டம்பர் 6ஆம் தேதி இறந்த உடனே இவங்க உடனே எமோஷன் ஆகி எனக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னும் போது இவர் என்ன பண்ணிட்டார், அவங்கள ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. 2 பேரும் அதை ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரகிள் பண்ணோன்னா அவங்க கீழே தள்ளி விடும்போது அவங்க தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு.
ஓகே
இவர் சொன்னதுன்னு காவல்துறையில் அதை தான் மருத்துவரும் பரிந்துரை செய்கிறாங்க. என்னென்ன மருத்துவரும் அவங்களும் ஆய்வு செய்து அதை சொல்கிறாங்க. இப்போது இறந்துடுறாங்க. இறந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒன்று தைரியம் இருக்கணும், நான் ட்ரீட்மெண்ட் பண்ண இந்த பொண்ணு தள்ளிச்சு நான் தள்ளினேன் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சொல்கிறதுக்கு ஒரு துணிவு இருக்கணும். இல்லை இதனால் நம்ம அம்மா வந்து இருதய நோயாளி, அதாவது மருத்துவர் சாமுவேல் எபினேசரோட தாயார் வந்து ஹார்ட் அட்டாக் பைபாஸ் பண்ணியிருக்காங்க போல. அவங்களுக்கு இதை அதிர்ச்சி தாங்கிக் கொள்ள மாட்டாங்க, இதை வெளியே தெரிஞ்சால் இப்படி ஒரு பையனை அம்மாவை போய்ட்டு இழந்துருவோமேன்று ஒரு இவர் எப்படி அம்மா அப்பா மேலே ஒரு பாசம் வச்சு இந்த பொண்ணு இமோஷனாக பேசிச்சோ அதே மாதிரி இந்த மருத்துவரும் அம்மா மேலே ரொம்ப பாசத்தினால இதை மூடி மறைச்சிருக்காரு. வெளியே சொல்கிறதுக்கு பயம்.
சார். ஆனால் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்போ இல்லை அந்த காதல் சம்மந்தப்பட்ட இது மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்குள்ள இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல பார்க்கணும்.
அதாவது பொதுவாகவே அந்த வயசு ஆண் பெண் இறப்பு அப்படின்னு வரும்போது இதுக்கு பின்னாடி காதல் இருக்குமா அப்படின்னு காவல்துறையும் ஒரு ஆய்வில் சொல்லிட்டு, நம்ம வெளியாகிற செய்திகள் இவர் சொன்னார் அவர் சொன்னார்னு பார்க்காம காவல் ஆணையரகத்திலேருந்து என்ன தகவல் வந்திருக்கு, ஏன்டா இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ப்ராசஸ். அப்போது காவல் ஆணையர் அலுவலகத்துலேருந்து அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுலாம் வரல. அந்த பொண்ணு வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கு, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு இமோஷனில். அப்போ இவர் தள்ளிட்டோன்னா அந்த பொண்ணு இறந்ததாகவும், இறந்த உடனே இதை வெளியே சொல்ல பயம் இல்லை, பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அவங்கள அப்படியே ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த ரூமில் இவர் மருத்துவர்ன்றனால ஏசி போட்டுடுறாரு. ஏசி போட்டு அந்த ரூமை லாக் பண்ணி வச்சிடுறாரு. இப்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி 145 நாட்கள் வந்து இந்த உடல் அதில் இருந்திருக்கு. 145 நாள் ஏசியில் இல்லாமல் இருந்தால் இருந்திருக்குமா?
இருந்திருக்காரு.
இருந்திருக்காது.
ஒரு 3-4 டேஸ்லேயே ஸ்மெல்.
இப்போ இவர் மருத்துவராக இருந்து என்ன பண்ணுறாரு, அதற்கு பிறகு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போகிறாரு, ஸ்ப்ரே பண்ணுறாரு, அது மேலே ஏதோ கொஞ்சம் பவுட்ரு போடுறாரு, என்னென்ன பண்ணுறாரு, இதெல்லாம் பண்ணிவிட்டு மூடிட்டு வந்துடுறாரு.
ஓகே.
இப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சம்பவம் நடக்குது. இந்த 6ஆம் தேதி தான் இந்த சம்பவம் நடக்குதுன்னு இவர் தான் சொல்கிறார். அந்த 6 வரைக்கும் தான் இவரோட ஃபோன் கால்ஸ்லாம் ஆக்டிவாக இருந்திருக்கு, அந்த பொண்ணோட ஃபோன் கால்ஸ்லாம் இருந்திருக்கு. அதை வச்சு காவல்துறை ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்படி இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டே இருந்திருக்காரு. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய செய்தி தகவல்கள் நம்மக்கிட்ட வந்திருக்கோம். அந்த வீட்டில் துர்நாத்தம் வீசுறதா அங்கே செயலாளர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த பெண்ணோட உறவினர் டிசம்பர் மாதம் வரைக்கும் தொடர்பு கொள்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த டாக்டரு அந்த பெண்ணோட ஃபோனை எடுத்துக்கிறாரு. அந்த பெண்ணோட ஃபோனை எடுத்துட்டு அவங்க உறவினர் யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்கள ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. பட் அவங்க கூப்பிடாத நேரத்தில் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த பொண்ணு அவங்களோட வாட்ஸ்அப் காலில் போகிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் கால் கொடுத்து வச்சிடுறது. அவங்க திரும்ப கால் பண்ணும்போது அவங்களுக்கு மெசேஜ் மூலிமா கன்வே பண்ணுறது. இப்படியே இருந்ததுன்னா அப்டேட்டில் இருக்கிறதா காட்டுறதுக்காக பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தின் மீது அவங்க டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லலையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. இதுக்கு நடுவில் ஒரு உறவினருக்கு 2 முறை வராங்க அந்த வீட்டுக்கு. வீடு பூட்டியிருக்கு, வீடு பூட்டிட்டு போயிடுறாங்க. எங்கே போயிட்டாங்க எங்கே போயிட்டாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. அதில் ஒரு உறவினருக்கு மட்டும் வந்து இந்த மாதிரி மருத்துவர்கிட்ட இருக்காங்க. அந்த மருத்துவர்கிட்ட கேட்கும்போது அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அந்த மருத்துவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு வந்து OMRல ஒரு ஹாஸ்பிட்டல் இது இருக்குது, கிளினிக் இருக்குது, நான் அங்கே வச்சு அவங்கள ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன், அதனால் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கனால அவங்கக்கிட்ட பேச முடியல, உங்களுக்கு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் ஒரு மழுப்பலான பதில் சொன்னால் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ்க்கு அடுத்த ஒரு 2 நாட்களில் T-10 காவல் நிலையத்தில் வந்து புகார் தராங்க. திருமுல்லைவாயில் காவல் நிலையத்தில் புகார் தராங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல எங்கள் வீட்டில் எங்கள் உறவினர் இருக்காங்க, பட் இவங்க சிகிச்சைக்காக வந்திருக்காங்க, இந்த வீடு எப்பயுமே பூட்டி இருக்குது, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல, பட் இவங்க மருத்துவர் மட்டும்தான் வந்து தெரிஞ்சவராக இருக்கார், இவரை கூப்பிட்டிங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு முழுசாக தெரியும் அப்படின்னும் போது அந்த அந்த இவரை வந்து அவங்களால போலீஸால் கனெக்ட் பண்ண முடியல. சரி, விசாரணை உடனே, அதாவது செப்டம்பர் 6 இறந்து போனது, போன மாதம் எண்டில் தான் புகார் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம காவல்துறையை குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு 1000 வீட்டுக்கு நடுவில் இருக்க வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு துர்நாற்றம் அடிக்கிறது டைரெக்டாக சென்சாரில் பார்க்க முடியாது காவல்துறை. அப்போது இந்த கட்டிடத்தில் தான், இந்த குடியிருப்பில் தான் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு குழந்தை விழுந்து இறந்து போச்சு தெரியுங்களா?
ஆமாம்,
அதனால இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வெளியால் யாருமே போக முடியாது. அங்கே இருக்கவங்க தான் போக முடியும். அங்கே உள்ளே இருக்கவங்க தான் போக முடியும். பட் அங்கே இருக்கவங்க வந்து நீங்கள் வந்து மீடியாஸே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த ஃப்ளாட்டில் இருக்கவங்க மீடியாஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து அவங்களா போலீஸ் சொன்னாதான் இந்த வீடு பூட்டி இருக்குங்க, இந்த வீட்டில் ஆளே இல்லைங்க அப்படின்னு இவங்க சொன்னாதான். அப்போ காவல்துறை 2-3 தடவை வரும்போது அப்போ இவங்க தகவல் தராங்க, சார் இந்த வீட்டில் ஏதோ ஸ்மெல் அடிக்குது, நாங்கள் நினச்சோம் கொஞ்ச நாள் ஏதோ எலி செத்த போயிருக்கும் போல இருக்குது, ஏதாவது இதாக இருக்கும், ஆனால் அப்போ பார்த்தா ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்குது அப்படின்னு அவங்க ஒரு விஷயம் தகவலை கன்வே பண்ணுறாங்க. உடனே இந்த மருத்துவரை கூப்பிட்றாங்க. மருத்துவரை கூப்பிட்றதுக்கு முன்னாடியே இந்த பெண்ணோட கைபேசி என்ன ட்ராக் பண்ணுறாங்க.
ட்ராக்
ட்ராக் பண்ணும்போது கடைசியாக வந்து இந்த பொண்ணு செப்டம்பர் 6ஆம் தேதி இந்த மருத்துவர்கிட்ட தான் பேசியிருக்கு. அப்போது இவரை டார்கெட் பண்ணுறாங்க. இவரும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. உடனே இவர் வீடு அட்ரஸ் கண்டுபிடிச்சி அதாவது ஓரிக்கை, காஞ்சிபுரம் ஓரிக்கையில் இருக்க இந்த மருத்துவரை போயிட்டு முழுவதும் டீட்டெயில் அவரை எடுக்கிறாங்க. அவரை 29ஆம் தேதி இரவு அவரை கூட்டிகிட்டு வராங்க. வந்து சாயந்தரம் உட்கார வச்சு வந்த உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே உதவி ஆணையர் ஒருத்தர் அவர் தலைமையில், மில்லர் இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர், எஸ்ஐ பழனின்னு இந்த கேஸை அட்டன் பண்ணவர்னு நினைக்கிறேன். உதவி ஆணையர் பேர் அது கனகராஜ் ஏதோ பேர் சம்திங் ஏதோ. வந்த உடனே காவல்துறை எப்படி இதுக்கு மேலே வேறு வழியே கிடையாது, இப்போ சொல்லி தான் ஆகணுன்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டார். இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது என்னென்னா, வந்தார், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, இங்கே இருந்தாங்க, இறந்துட்டாங்க. இதில் எந்த இடத்துலையும் எங்களுக்குள்ள ஒரு தகாத அதாவது உடல் ரீதியான ஒரு உறவு இருந்துச்சுன்றது அவரும் எந்த இடத்துலையும் சொன்னதாகவும் தெரியல, காவல்துறையிலையும் எந்த இடத்துலையும் சொன்னதாகவும் தெரியல. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒருத்தங்களை வந்து அந்த இடத்துக்குள்ளே அந்த பாயிண்டில் போகாமல் என்னன்னு கேட்டால் அவர் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லிடுறார். சார் இப்படி நடந்துச்சு, இது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுறாரு. அதுக்கு உடனே போயிட்டு அவங்க வீட்டை உடைச்சி பார்க்குறாங்க. உடச்சி பார்த்த உடனே மருத்துவரை வர சொல்கிறாங்க. தடயியல் துறை வராங்க. தடயியல் துறை வந்து ஆணையரே வந்து அதை ரெக்கார்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. சாரான்ற பேருன்னு நினைக்கிறேன், ஏதோ தாராவோ சாரா சம்திங் எடுத்துகிட்டு போகிறாங்க. உடலை வந்து உடனே கைப்பற்றி 145 நாட்கள் அந்த உடல் இருந்தால் என்ன ஆகும்? ஏசி ஓடிக்கிட்டு இருந்தனால அது தூக்குனா அது எலும்பு தான் வரும். அது அது அப்படியே இதாக தான் இருக்கும். அதை எடுத்துகிட்டு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்காக. இதுக்கப்புறம் உடல்கூறு ஆய்வுக்கு நான் அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குல்ல, அதில் செக் பண்ணிகிட்ருக்காங்க. உடனே இவர்கிட்ட ஃபுல் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு ஆவடி அம்பத்தூர் அங்கே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இவரை சிறையில் அடைக்கிறாங்க. இப்போ காவல்துறை தரப்பில் கேட்டால் இவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கார். இப்போது இது விபத்து ஆபத்து, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடந்தால் இவர் வந்து கொலை பண்ணணுன்ற பிளானில் இவங்க ரெண்டு பேரையும் பண்ணலை. ஒன்று, அந்த பொண்ணும் அப்படிலாம் இவர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாங்கன்னா இவ்வளோ நாள் இவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டு, அப்பா இறந்த எமோஷன்ஸு ஒரு ஸ்ட்ரகிள். உன்னால தான்டா நான் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணேன், நான் அந்த ஹாஸ்பிட்டல் போனால் எங்கள் அப்பா காப்பாற்றிருப்பேன், இந்த டாக்டர்கிட்ட போனால் எங்கள் அப்பா காப்பாற்றிருப்பேன், நீ சொன்னேன்னு தான் நான் இங்கே வந்திருந்தேன், இப்போ எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டார், இப்போ எனக்கு யார் இருக்கா, நீ தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நீ தான் என்னை கட்டியில் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு கூட சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் கிடையாது, நான் அப்ராட் போகலன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ ஏதோ இவங்களுக்குள்ள நான் உன்னை விட மாட்டேன்டா நீ அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம், நடந்திருக்கலாம். இதெல்லாம் அனுமானம் தான்.
ஓகே.
அதுக்காக ஸ்ட்ரகிளில் அவர் இறந்துட்டாங்க. இறந்த உடனே இவர் வேறு வழி இல்லை, மறைச்சி மறைச்சி பார்த்துருப்பார் அந்த 4 மாதம். இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா அதுக்குள்ளே ஏதாவது விசா கிடச்சி வெளிநாட்டுக்கு போயிடலாம், அப்படியே போயிட்டு இதை அப்படியே சார்ட் அவுட் பண்ணிடலாம் அந்த பிரச்சனையை அப்படின்ட்டுருக்காரு. நம்ம காவல்துறையும் அவ்வளோ எளிமையான காவல்துறை இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், அதை விதைக்கிறத அறுவடை பண்ணணும்ல. அதனால் இதில் வந்து ஒரு கொலை, அது 2 பிரிவின் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ஒரு கொலை, அதை மறைத்தல் தொடர்பாக இவர் பேரில் 2 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்காங்க.
ஓகே.
இப்போது அவங்க ஒரு பெண்ணோட உயிர் போயிடுச்சு, ஒரு டாக்டரோட எதிர்காலமே கேள்விக்குறியா, வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. இப்போ இந்த குடியிருப்பு வளாகம் வந்து ஒரு பெண் சாமியாரோ அவங்களோடது. அதுக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கலாம். 2006 2007 இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அந்த சாமியாருக்கோ அவங்க கூட பெண் சாமியாரோட உறவினர் ஒருத்தர் இறந்துருக்கலாம், அவங்க கூட இருந்தவங்க இறக்கலாம், அது இந்த வீட்டில் இருக்கலாம். அந்த மாதிரி கதைகள் பல கதைகள் வரலாம். இதெல்லாம் காவல்துறை மேலும் மேலும் விசாரணை செய்துட்ருக்கு. அதனால் இந்த நேர்காணல் மூலிமா அந்த என்கொயரி இன்வெஸ்டிகேஷனில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இப்போ காவல்துறை இது சம்பவம் நடந்திருக்கு. ஒரு சாமுவேல் சங்கர் அப்படின்னு ஒரு 78 முதியவர், அவருக்கு வந்து ஒரு முறையான சிகிச்சை அளிச்சிருக்க வாய்ப்பில்லை, அதனால் அவர் இறந்துட்டார். அவர் முதுமை ஒரு காரணம். அவருடைய மகள் சிந்தியா, 36 37 வயது ஆகக்கூடிய ஒரு சிந்தியா, அவங்க வந்து தன்னுடைய முன்னாள் பள்ளியில் வந்து ஜூனியராக இருந்தவர், ஒரு மருத்துவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் டேக் கேர் பண்ணிப்பாருன்னு வந்திருக்காங்க. இங்கே தந்தை இறந்த உடனே அவங்களோட இமோஷன்ஸ் வேறு மாதிரி ஆயிருக்கு. இவர் ஐயோ இதில் நம்ம சிக்கிக்க கூடாது அப்படின்னு இவர் கொஞ்சம் பயந்தாங்குழியாக இருக்கார். இப்போ இது ஒரு குணம், அதாவது ஒரு கொலையை பண்ணிவிட்டு அதை மறைக்கிறது ஒரு பயம். இது வந்து இது ஒரு சைக்கோத்தனமான, இது ஒரு தனம், இது ஒரு மனித பிறவியில் இது ஒரு அதை மறைக்கலாம். அதை மறைக்கலான்னா இப்போது அந்த பாயிண்டில் இருப்பீங்கன்னா அந்த 145 நாள் அவன் எப்படி தூங்கியிருப்பான்?
ஓகே.
அவன் 145 நாள் எப்படி தூங்கியிருப்பான்?
அப்போ வந்து ஒரு மருந்து தெளிக்கிச்சுட்டு அதை மறைக்கலாம்னு பெற்றிருக்காரு. அவரோட அனுபவமின்மையின் காரணமாக இதை எளிமையாக வந்து காவல்துறையில் வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு உடல் ஒரு ரொம்ப கொடூரமாக அந்த புகைப்படமும் அதெல்லாம் பார்க்க முடியல, ரொம்ப கொடூரமாக.
சார், அந்த ஒரு ஸ்டேஜில் எடுக்கக்கூடிய ஒரு டெட் பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமா சார்?
இல்லை, அதெல்லாம் மருத்துவர்லாம் அந்தளவுக்கு படிச்சுட்டு தான் நாங்கள் மருத்துவர் வந்திருக்காங்க. அதாவது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி இருக்கலாம், தடயியல் துறை வந்திருக்காங்க. அந்த ரூமில் யாருமே போகலை அப்படின்னும் போது யாரோட கைரேகையாக இருந்திருக்கும், கடைசியாக ஃபோனு ட்ராப் பண்ணியிருப்பாங்க, ஃபோன் எந்த நம்பருக்கு அதிகமாக பேசியிருக்காங்க அப்படின்னு இருக்கும், இவர் எத்தனை முறை அந்த டவருக்கு வந்துட்டு போனாருன்னு இருக்கும், அங்கே இருக்க சிசிடிவி கேமரா வந்து பார்த்துருப்பான். இல்லை இதுக்கு மேலே இவருடைய ஸ்டேட்மெண்ட் வேறு இருக்கும். அந்த உடலில் வந்து தலையில் அடிபட்டிருக்காங்க அப்படின்னு மருத்துவர் முதல் தகவல் சொல்லியிருக்காங்க. அவர் இயற்கையாக டயாலிசிஸ் பண்ணியிருக்கவர், இத்தனை முறை 78 வயசு அப்படின்றவர், இப்படிலாம் பல காரணங்களை உடனே ஒரு முடிவுக்கு வர முடியாது. காவல்துறை அறிக்கை, மருத்துவ அறிக்கை, மருத்துவ ஆய்வு இதெல்லாம் மேற்கொண்டதன் பிரிவாக இறுதியாக வந்த அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையிலையும் தான் அவரை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. சென்னையில் வந்து ஒரு தாய், ஒரு தந்தை, மகள் இருவருமே ஒரு குடியிருப்பில் 145 நாட்கள் வந்து ரொம்ப ஒரு கொடூரமாக, அப்போ அந்த சுற்றி இருக்கவங்களோட இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்து ஒரு ஸ்மெல்லை அனுபவிச்சுட்டு இருந்தாங்களோ இப்போ அந்த குடியிருப்பில் இருக்கவங்களோட மனநிலை என்ன அப்படின்னு இதுக்கு காவல்துறை காரணம் இல்லை, காரணமாக இருந்திருக்காது. பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்றத தெரியாத பலர் இருக்கிறாங்கல்ல, பக்கத்து வீட்டுக்கு யார் வராங்க போகிறாங்கன்னு தெரியாத பலர் இருக்காங்க, நமக்கு என்னான்ட்டு இருக்காங்க.
சார், ஆல்சோ அவருமே அந்த டாக்டருமே வந்து அதுக்கான நிறைய வேலைகள் பார்த்துருக்காருல்ல, அந்த ஸ்மெல் வந்துடக்கூடாது அப்படின்றது.
அதனால் ஆமாம், அடிக்கடி வந்திருக்காரு. அது ஏசினால கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. பட் இந்த வீடு தொடர்ச்சியாக பூட்டி இருக்குது, யார் இருக்காங்க அந்த வீட்டில் அப்படின்றதுலாம் ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குல்ல.
ஓகே, ஓகேங்க சார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நிறையா விஷயங்களோட ஷேர் பண்ணீங்க. நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.